Dinner டைமிங்கை செவன் டு எயிட்குள்ளே சேஞ்ச் பண்ணி பாருங்க. உங்கள் பாடியில் நிறையவே சேஞ்சஸ் தெரியுங்க. ஈஸியாக டைஜஷன் ஆகும், வெயிட் லாஸ்க்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இந்த high protein dinner combo save பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. கருப்புளுந்து போன்ஸை ஸ்ட்ரென்த் பண்ண ஹெல்ப் பண்ணும். ரெண்டு ஸ்பூன் கருப்புளுந்த கஞ்சி மிக்ஸ் ஆட் பண்ணிட்டு ஹாஃப் கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். கடாயில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிச்சு வரும்போது கலக்கி வச்சிருந்த மிக்ஸை ஆட் பண்ணி நல்லா கட்டிப்படாமல் கிளறி விட்டுடலாம். ஸ்வீட்காக பத்து டேட் சீட் எடுத்து ஹாட் வாட்டரில் பத்து நிமிஷம் சோக் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை இந்த உளுந்து கஞ்சி மிக்ஸில் ஆட் பண்ணி சுக்கு ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தேங்காய் பூ திருவி போட்டு க்ரஷ் பண்ண நட்ஸி போட்டு இறக்குனீங்கன்னா கருப்புளுந்து கஞ்சி மிக்ஸ் ரெடிங்க. சாலட் டைஜஷனுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஒரு கப் வேக வச்ச வேர்க்கடலை, ஒரு கப் வேக வச்ச கார்ன், ஒரு கப் ஸ்டீம் பண்ண ஸ்வீட் பொட்டேட்டோ, ஒரு கப் கேரட், ஒரு கப் குக்கும்பர், ஒரு cup onion, half spoon pepper powder, தேவையான அளவுக்கு சால்ட், லெமன் ஜூஸ் கொஞ்சம் போட்டு கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா பீனட் சாலட் ரெடிங்க. கூடவே கறி லீஃப் பவுடர் வச்சு பன்னீர் ரோஸ்ட் ரெசிபி வேணுங்கிறவங்க பன்னீர் ரோஸ்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.